கம கமன்னு ஊற விட்ட கரம் மசாலா பருப்பு, அது கூட காஷ்மீரி ரெட் சில்லி சட்னி, ரெண்டு காம்பினேஷனும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Raji Akka kitchen. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு ஒரு கப்பு அளவு எடுத்து ரெண்டு கழுவு நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுருங்க. பருப்பை ஊற வச்சு செய்யும்போது நமக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக கிடைக்கும். அதே சமயத்தில் நமக்கு ஈஸியாகவும் வெந்துடும். காலையில் அவசர அவசரமாக லஞ்ச் பாக்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது இதை நீங்கள் நைட்டே கூட ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் எடுத்து டக்குன்னு குக்கரில் போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா வித்தின் டென் மினிட்ஸ்க்குள்ளே நமக்கு சாப்பாடு ரெடி ஆகிடும். இப்போ ஊற வச்சது எல்லாத்தையும் தண்ணியோட அப்படியே குக்கருக்கு நான் மாற்றிட்டேன். தண்ணியும் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஏன்னா அதில் ஊறும்போது அதில் சத்து இறங்கியிருக்கும். ஸோ அந்த தண்ணியை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது கூட உங்களுக்கு தேவையான காய் என்னவோ அது சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மாங்காய் சேர்க்குறேன். முருங்கைக்காவை தவிர பாக்கி எல்லா காயும் சேர்க்கலாம். ஏன்னா நம்ம குக்கரை வச்சு விசில் வரதுனால முருங்கைக்காய் மட்டும் குச்சி குச்சியாக வந்துடும், வாய்க்கு வாய் கிடைக்கும். ஸோ அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து போட்டாச்சு. அப்புறம் பூண்டு ஒரு கைப்பிடி அளவு, அதுக்கப்புறம் தக்காளி ஒன்று எடுத்து ஒன்றும் பாதியமாக கட் பண்ணிக்கலாம். நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. நம்ம எப்படி வேணுமோ அன்ஈவன் ஷேப்பாக கூட நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தையும் இதே மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், தேவையான காய் இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறம் நமக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், அப்புறம் வேக வைக்கிறதுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து குக்கரை மூடி போட்டு மூணுலேருந்து ஒரு நாலு விசில் விட்டுட்டிங்கன்னா நல்லா பூக்க வேக வைங்க, கொலைய வேக வைக்காதீங்க. நமக்கு பருப்பு சேர்த்துருக்கிறது தெரியணும். ஆனால் நீங்கள் விசில் விடும்போது அதில் போட்டிருக்க காய் கரைஞ்சிரும். சப்போஸ் பசங்களுக்கு ஏதாவது பிடிக்காத காய் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் மாங்காய் சேர்த்த போதே அதை சேர்த்து நல்லா கலக்கி விட்டு வேக வச்சிட்டிங்கன்னா பருப்போடு மிக்ஸ் ஆகிடும். காயை கண்டே பிடிக்க மாட்டாங்க. பசங்களுக்கு காய் கொடுத்துட்டோனுங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வேக வச்சுட்டேன். எவ்வளோ சூப்பராக வெந்து நல்லா பூக்க வெந்திருக்கு பாருங்கள். குழஞ்சிருக்காது, பருப்பு நமக்கு தெரிகிற ஸ்டேஜில் இருக்கணும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இதை இறக்கி கீழே வச்சுருங்க. அடுத்தது தாளிப்பு தான் நம்ம செய்யணும். ஸோ அடி கனமான ஒரு எண்ணெய் சட்டியில் நல்லா நெய், நல்ல நெய் வந்து தாராளமாக ஊற்றிக்குங்க. நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். இல்லை நெய் எனக்கு வந்து ஃபேட்டு ரொம்ப வேண்டானுங்கிறவங்க கம்மியாக சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா சூப்பராக இருக்குங்க டாலோட. அடுத்து கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சியை குட்டி குட்டியாக அரிஞ்சு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இஞ்சி வாயில் கிடைக்க வேணாம்னா நீங்கள் அரைச்சி கூட விழுதா சேர்த்துக்கலாம். சாம்பாரில் பருப்பில் எப்பொழுதுமே நீங்கள் இஞ்சி சேர்த்து பாருங்கள், அதனோட சுவையே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து சீரகத்தையும் நல்லா பொரிச்சிட்டேன். கருவேப்பிலையை குட்டி குட்டியாக அரிஞ்சு அதையும் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், பெருங்காயம், இது ரெண்டத்தையும் சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா பொரிய விடுங்க. Kashmiri red chilli powder colour change ஆகக்கூடாது. ஸோ ரொம்ப பேன் ஹீட்டாக இருக்குது அப்படின்னா பேனை ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் சேருங்க. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, கார நடி மட்டும் போகணும். என்கிட்ட காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் இல்லைன்னா நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ பச்சை மிளகாய் கொஞ்சம் காரத்தை குறைச்சிக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வேக வச்சிருக்க பருப்பை எடுத்து சேர்த்து, பருப்பு இப்போ நமக்கு கொஞ்சம் திக்காக தெரியுது. ஸோ நான் குக்கரில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். பருப்பை நீங்கள் கொஞ்சம் லிக்விடாக வச்சுக்கோங்க. அப்போ மதியத்துக்கு சாப்பிடும்போது நமக்கு நல்லா கட்டியாக இல்லாமல் லிக்விடாக சாம்பார் சாப்பிட்ற மாதிரியே ஃபீல் இருக்கும். ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாங்க. அதே சமயத்தில் டேஸ்ட் வைஸ் ரொம்ப எம்மியாக இருக்கும். கரம் மசாலா சேர்த்து செய்கிறனால கண்டிப்பாக லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி, நீ என்னம்மா இன்றைக்கி சாப்பாடு செஞ்ச, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, இதை அடிக்கடி செய்யணும்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. இருக்கிற காயை வச்சு உடனே நாளைக்கே செஞ்சு பாருங்கள், பெஸ்ட் ரிசல்ட் தெரியும். இப்போ பருப்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. ரொம்ப கொதிக்க வேணாம். கரம் மசாலா ஆல்ரெடி ரோஸ்டட் பண்ணி தான் செஞ்சுருப்பாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து ஆஃப் பண்ணிங்கன்னா செமையான கரம் மசாலா டால் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி சட்னியும் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சாதத்தை பாதியாகவும் சாம்பார் இந்த சட்னி மூணுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சுட்ட அப்பளத்தோட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்க எல்லாருமே கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் எந்த காயை வேணாலும் அவங்களுக்கு சேர்த்து கொடுத்து நீங்கள் ஏமாற்றவும் செய்யலாம். இப்போ அடுத்தது நம்ம எப்படி சட்னி செய்கிறதுங்கிறத நோட் பண்ணலாம். சட்னி இல்லாமலே சாம்பாரை சாப்பிடலாம் போல அவ்வளோ எம்மியாக இருக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பருப்பே தகதகன்னு இருக்குங்க. இது கூட காஷ்மீரி ரெட் சில்லி சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்தா அட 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 அட்டகாசமாக இருக்கும். இது செய்யறதுக்கு காஷ்மீர் ரெட் சில்லியை ரெண்டு மூணாக கட் பண்ணிட்டு உள்ள உள்ள விதையை மட்டும் நமக்கு தேவையில்லை. ஜல்லடையில் போட்டு ஜலிச்சிங்க அப்படின்னா விதை தனியாக தோல் தனியாக வந்துடும். காஷ்மீரி ரெட் சில்லி இல்லை அப்படின்னா நார்மல் மிளகாயிலேயே இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. அந்த தோலை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வைக்கிறதுக்கு அரை கப்பு தயிர், அதை நல்லா கிளம்ஸ் இல்லாமல் நல்லா பீட் பண்ணி உடச்சிருங்க. நல்லா உடச்சி லிக்விடாக வந்ததுக்கப்புறம் திக்காக இருக்கும். அதில் அரை கப்பு எவ்வளோ தயிர் எடுத்தீங்களோ அதே அளவு தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா திக்கான நம்ம கன்சிஸ்டன்சி கிடச்சிருங்க. அதில் இந்த மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கதை ஊற போட்டு ஒரு அரை மணி நேரம் விடுங்க. இதை ப்ரிசர்வ் பண்ணி கூட வச்சுக்கலாம். நல்லா நம்ம வதக்கி தான் ரெடி பண்ணி வைப்போம். இந்த சட்னியை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நார்மல் பருப்போட கூட இது சேர்த்து போட்டு சாப்பிட்லாங்க. வெறும் சாதத்தில் இந்த சட்னியை மட்டும் சேர்த்து போட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை ப்ரிசர்வ் பண்ணி வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஒன் மந்த்துக்கு மேலேயே இருக்கும். இப்போ இதை கலந்தாச்சு, கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற விட்டாச்சு. இப்போ பாருங்க, அந்த மோர் கலரே எவ்வளோ ரெட்டிஷாக மாறி இருக்குன்னு. இப்போ இந்த மோரையும் நம்ம மிளகாயும் செப்பரேட் பண்ணணும். ஃபுல்லாகவே நம்ம தயிரோட ஊற்றி அரைச்சோம்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு செப்பரேட் பண்ணிக்குவோம். மிளகாயை ஃபுல்லாக எடுத்துட்டு பூண்டு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். நிறைய வேணாலும் நிறையா சேர்த்துக்கலாம், எனக்கு வேண்டவே வேணாலும் சேர்த்துக்காமல் இருக்கலாம். ஆனால் மல்லி ஒரு டீஸ்பூன் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது வாசனையே மல்லியோட வாசனை தாங்க கம கமன்னு இருக்கும். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக இப்போ நான் மோர் சேர்த்து அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். அரைச்சதும் பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குது. காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கனால வயிறு காரம் எதுவுமே இருக்காது. வயிற்றுக்கு வலிக்குமோ அப்படிங்கிற பயம் இருக்க வேணாம். இது கலர் மட்டும்தான் கொடுக்கணும். நீங்கள் நார்மலாக இருந்தாலும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மிளகாவோட விதையை எடுத்துகிட்டு செய்யுங்கன்னு. அப்படி செஞ்சிங்கனாலும் வயிறு வலிக்காது. இப்போது நான் எவ்வளோ மிளகாய் எடுத்தனோ அதே குவான்டிட்டி அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நெய்யும் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா எண்ணெயும் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், குட்டி குட்டியாக அரிஞ்ச ஒரு பத்து பல்லு பூண்டு. இது ரெண்டும் நல்லா நெய்யில் பொரியட்டும். நல்லா ப்ரௌன் கலராக பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நிறைய எல்லா ரெசிபிஸுமே கருவேப்பிலை நிறையா சேர்த்துக்கோங்க. முடிக்கு நல்லதுங்க. இப்போ இருக்கிற பசங்களுக்கு சாப்பாடு சரியில்லாதனால முடி சீக்கிரமாகவே வெளில வந்துடுது, முடி உதிரவும் செய்யுது. ஸோ கருவேப்பிலை இந்த மாதிரி எப்பப்பெல்லாம் வித்தியாசமான ரெசிபிஸ் அவங்க நல்லா சாப்பிடுவாங்கன்னு தோணுதோ அதிலலாம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்க விழுது ஃபுல்லாத்தையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கிண்டுங்க. அது கிண்ட ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் திக்காக வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கன்னா, நம்ம மோர் ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, எடுத்து தனியாக வச்சுருந்தோம்ல, அந்த மோரை ஃபுல்லாக சேர்த்துருங்க. இப்போ மோர் சேர்க்கறனால வயிறு வலிக்கணுங்கிற பயம்லாம் நமக்கு தேவையே கிடையாதுங்க. மோர் அதை பேலன்ஸ் பண்ணிடும். இது மோர் சேர்த்து நம்ம இந்த மாதிரி வதக்கி வைக்கிறனால டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ் நம்ம ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். இந்த டாலோட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இல்லை இது வெறும் சாதத்தோட நீங்கள் சூடாக சாதம் வடிச்சிட்டு நெய் கூட தேவையில்லைங்க. இதில் ஃபுல்லாக நெய் இருக்குது. சுட சுட சாதத்தில் அப்படியே போட்டு பிசைஞ்சு அப்பளம் இல்லை கிள்ளு வத்தல், வெங்காய வத்தல் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தோம். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நல்லா நெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ இதை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பருப்பு சாதம் இந்த சட்னி மூணுத்தையும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. அடுத்தது இன்ஸ்டண்ட்டாக உருளைக்கிழங்கை வச்சு மெதுவடை எப்படி செய்யுதுன்னு போஸ்ட் பண்ண போகிறேன். அந்த ரெசிபியை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் நிறைய பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். இது போல் நல்ல ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you.